இந்த அவையினுடைய முதல் பேச்சாளராக மூன்றாவது ஜும்ராவை சார்ந்த யு AHAMED AFNAN அவர்களை ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்கின்ற தலைப்பில் பல கருத்துக்களை நமக்கு முன்னால் சொல்ல இப்பொழுது வருகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் தஆலா ஃபீ மஹ்கமில் தன்ஸீல் பில் ஃபுர்கானில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واعبدوا الله لا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவன் அன்பும் அருளும் இருலோக சர்தார் சர்க்காரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய வார்த்தைகளை தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் பொழிவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்து குறித்தானவர்களே, எனக்கு இங்கே கொடுக்கப்பட்ட தலைப்பு என்பது ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை. இன்றைய சமூகத்திற்கு நாம் தினமும் சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீமுக்கு தன்னுடைய வாழ்க்கையை, சஹாபாக்களுடைய வாழ்க்கையையும் பெருமானாருடைய வழிகாட்டுதலையும் அவனிடத்தில் தினமும் சங்கூதக்கூடிய ஒரு நிலையாக நம் நிலை இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு முஸ்லீம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு முஸ்லீமுக்கு பிற மதத்தை சார்ந்தவருக்கு முன்மாதிரியாக இருக்கட்டும் தவிர வேற மதத்துடைய கலாச்சாரங்களை எடுத்து நம்முடைய மதத்தில் எடுத்துக்கொண்டு அது பிற முஸ்லீமுக்கு சொல்லக்கூடிய அவநிலை இன்றைய முஸ்லீமுக்கு மத்தியில் வந்துவிட்டது. ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு எப்படி இருக்க வேண்டும், ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமையில் உலமாக்கள் முதலில் சொல்கிறார்கள், தன்னுடைய பெற்றோர்களுக்கு முதல் முதலில் அவன் செய்ய வேண்டிய கடமை. ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தான் தன் திருமை கூறி காட்டுகிறான், வஅபுதுல்லாஹ லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ.
அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவனுக்கு எந்த விஷயத்தை கொண்டும் நீங்கள் இணை வைக்காதீர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வபில் வாலிதைன் இஹ்சானா, உங்கள் பெற்றோரிடத்தில் நல்ல விதமாக அவர் நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தான் திருமறை கூறி காட்டுகிறான். கண்ணியத்து குறித்தார்களே, ஏன் அல்லாஹ் தாலா தனக்கு சொல்லக்கூடிய, தன்னை பற்றி சொல்லக்கூடிய இந்த உம்மத்துக்கு தன்னை பற்றி எடுத்து வைக்கக்கூடிய ஆயத்தில் ஏன் அல்லாஹ் பெற்றோரை பற்றி கூறுகிறான் என்றால், ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோருடைய பொருத்தம் இல்லாமல் சுவனத்தில் கால் எடுத்துக்க முடியாது. நாளை மறுமையில் அல்லாஹ் தாலா ஒரு அடியானை சுவனத்துக்கு போக சொல்வா. அந்த அடியான் சுவனத்தில் கால் எடுத்து வைக்கும் அந்த நேரத்தில் ஒரு பெண்மணி வந்து அந்த மனிதருடைய அனைத்து அமல்களையும் வாங்கி கொண்டு சுவனத்துக்கு கால் வைக்க சென்று அந்த மனிதனை நரகத்துக்கு செல்ல வைப்பாள் அந்த பெண்மணி. அந்த பெண்மணி தான் அந்த மனிதனுடைய தாய். அப்போ ஒரு பெற்றோருக்கு நீங்க அதிகமாக உபகாரம் செய்ய வேண்டும். மற்ற சகோதரர்களை, மற்ற மனைவிகளை காட்டிலும் உங்கள் பெற்றோருக்கு, உங்கள் தாய் தந்தைக்கு நீங்கள் அதிகமாக உபகாரம் செய்ய வேண்டும். தாயின் காலடியில் சுவனம், தந்தையின் பொருத்தம் இறை பொருத்தம் என்று பாடுவது சாதாரண விஷயம் கிடையாது. அதோடைய அர்த்தத்தை விளங்க வேண்டும். கண்ணியத்து குறித்தார்களே, ஒரு பெற்றோரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற செயல்களையும் தன்னோட திருமறை அல்லாஹ் கூறி காட்டுகிறான். ஃபலா தகுல்லஹும உஃபியும் வலா தன்ஹர்ஹுமா கௌலன் கரீமா. உங்கள் பெற்றோர்கள் சாவக்கூடிய அந்த நிலையில் முதுமையில் உங்களிடத்தில் ஒருவரோ அல்லது இருவரோ உங்களிடத்தில் இருந்த நேரத்தில் அவரிடத்தில் நீங்கள் நிந்தையாக பேசாதீர்கள் என்று அல்லாஹ் திருமை கூறுகிறார். நிந்தை என்றால் அவரிடத்தில் நீங்கள் சீ என்று சொல்ல ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள் என்று சொன்னான். ஏன்னா அந்த நேரத்தில் இப்போ சாவ போறோமா அப்போ சாவ போறோமா என்று தெரியாத நேரத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தன்னோட பிள்ளை இப்படி சொல்லிவிட்டானே சொல்லி ஒரு கவலையில் அவர்களுடைய மரணம் அமைந்துவிடும். அதனால் அல்லாஹ் தன் திருமறையிலே ஃபலா தகுல்லஹும் உஃபியும், அவரிடத்தில் நீங்கள் நிந்தையாக பேசாதீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமையை கூறி காட்டுகிறான். இன்னும் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை குறித்து சொன்னார்கள், அஹதுஹுமா இந்தக யதுகுல் ஜன்னா. ஒரு பெற்றோர் உங்கள் இடத்தில் இருந்த போதிலும் அந்த அடியான் சுவனத்துக்கு போலனா என்ன சொன்னார் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், கனிம அன்ஃபு, அவனுக்கு நாசம் உண்டாகட்டும். கனிம அன்ஃபு, கனிம அன்ஃபு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை சொன்னார்கள். அவனுக்கு நாசம் உண்டாகட்டும். யாருக்கு? கொண்டாடை கூட்டி ஓடினவனுக்கா? அப்படி கிடையாது. தன்னோட பெற்றோர்கள் தன் இடத்தில் நிலையிலும் சுவனத்துக்கு போகாம ஒருத்தர் இருக்கான் அல்லவா, அவனை பார்த்த பெருமானார் கூறினார்கள், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று கூறினார். கண்ணியத்து குறித்தாங்களே, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எடுத்துக்கொண்டு போனால் பட்டியலுக்கு எண்டே கிடையாது, அவ்வளோ பட்டியல் உண்டு. அவருக்கு முக்கியமான செய்ய வேண்டிய ஒரு கடமை, அவருக்கு நீங்கள் நல்ல விதமாக பேச வேண்டும், அவரிடத்தில் நீங்கள் மரியாதை இருக்க வேண்டும், அவர்களிடத்தில் நீங்கள் உங்கள் புஜத்தை தாழ்த்தி பேசணும் என்று அல்லாஹ் தான் திருமை கூறிக்காட்டை கண்ணியத்து குறித்தாங்களே. பெற்றோருடைய சாபம் மட்டும் வாங்கிக் கொள்ளாதீர்கள். பெற்றோருடைய ஒரு வார்த்தை, பெற்றோருடைய ஒரு பத்துவா உங்களுக்கு வந்தாலும் அது இம்மையில் இருந்தாலும் சரி மறுமையில் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு வந்தே தீரும். நீங்கள் உஹது மலை அளவு நன்மை செய்தாலும் சரி, என்ன ஒரு டிவிஎஸ்ல அவங்க வச்சிருக்கொண்டாலும் போனாலும் சரி, ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பெற்றோருடைய ஒரு வார்த்தை, பெற்றோருடைய ஒரு வார்த்தை அந்த பத்துவா மாறிவிட்டால் உங்களுக்கு அது வந்தே சேரும். உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலத்துக்கு முன்னதாக ஜுரேஜ் சொல்லி ஒரு வணக்கசாலி இருந்தார். பெரிய வணக்கசாலி. எப்படின்னா, தனக்குன்னு ஒரு வீடை கட்டிக்கொண்டு, ஒரு சின்ன மண்ணில் வீட்டை கட்டிக்கொண்டு அதில் வாழ்ந்தார். அதிலே இபாதத் செஞ்சு, அதிலே தொழுதுகிட்டு, அதிலே அமல்கள் செஞ்சு வந்தார். ஒரு நாள் ஜுரேஜ் தன்னுடைய வீட்டில் அம்மா இருக்கக்கூடிய வீடு தொழுகிறாரு. தொழுகமா என்ன பண்ணுறாரு, அம்மா கூப்பிட்றாங்க, ஜுரேஜ் கூப்பிட்றாங்க. ஃபஸ்ட் டைம் கூப்பிட ஜுரேஜ் பார்க்க மாட்டேங்கிறாரு. ரெண்டாவது டைம் ஜுரேஜ் கூப்பிடனா அவன் பார்த்துக்க மாட்டேங்கிறான். என்ன நினைக்கிறார் தெரியுமா? தொழுகை முக்கியமா, அம்மா சொல்கிற கூப்பிட்டு போகணுமா என்று சொல்லி அந்த நேரத்தில் ஜுரேஜ் தொழுகை தான் முக்கியம் என்று சொல்லி சின்ன தவறு பண்ணிடுறாரு. தொழுக ஆரம்பிச்சிடறாரு. தொழுகை முடிய பிறகு அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன் வாழ்க்கையில் ஒரு விபச்சாரியால் நீ அவதிப்பட்ட தவிர நீ மரணிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரே வார்த்தை அவங்க அம்மா சொல்கிறாங்க. பின் காலகட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு விபச்சாரியம் ஒரு ஆட்டினையும் விபச்சாரம் செய்துவிட்டு அதில் பிறந்த ஒரு குழந்தை யாருதுன்னு சொல்ல தெரியாம அந்த பெண்மணி ஜுரேஜ் தான் இப்படி தவறான முறையில் நடந்து கொண்டாள்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லிவிடுவார். மக்கள்லாம் வந்து ஜுரேஜ் போட்டு அடி அடி அடித்து தூக்கிட்டு வருவாங்க. அப்போது ஜுரேஜ் நினைப்பார், ஐயோ நம்ம அம்மா சொன்னாங்களே அப்போவே ஒரு விபச்சாரம் அவதிப்படுவோமே. அப்போ அந்த நேரத்தை நினைத்த கணேத்து குறித்தான் சிந்திக்க வேண்டும். ஒரு பெற்றோருடைய ஒத்த வார்த்தை, ஒரு சின்ன வார்த்தையாக இருக்கட்டும், நீ நாளை மறுமையில் சோனத்துக்கு போக மாட்டாய் என்று சொன்னாலும் அந்த நேரத்தை அல்லாஹ்வுடைய சோனத்தில் நுழைய மாட்டான். ஏன்? பெற்றோருடைய பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கும். கண்ணியத்து குறித்தாங்களே. அடுத்தபடியாக உலமாக்கள் சொல்கிறார்கள், இரண்டாவதாக, உங்கள் மனைவிக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயம், மனைவிக்கு உபகாரம் செய்யறானோ இல்லையோ, நல்லா பேசுறானோ இல்லையோ, சண்டை மட்டும் டெய்லி போடுவான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஜோஜோன்னு இருக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி, ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு வெறும் சண்டை தான் இருக்கும். உங்கள் மனைவிகளிடத்தில் நீங்கள் சந்தோஷமா பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும் என்று பெரியாக உறுத்துகிறார்கள். ஏன் பெண்களிடத்தில் நீங்கள் அன்பாகவும் பாசமாகவும் பேசுங்க என்று சொல்றாங்கன்னா, அல்லாஹ் தன் திருமையை கூறி காட்டுகிறான். சூரத்து நிசாவுடைய முதல் அத்தியாயம், خَلَقَكُم مِّن نَفْسٍ وَاحِدَةٍ وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً. அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எதெல்லாம் படிச்சான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் களிமண்ணால் படைத்ததுக்கு பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை களிமண்ணால் படைக்கல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து ஒரு விதமான தண்ணீர், அதை கொண்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைத்தான். இப்போ கல்லால், ஒரு மண்ணால், ஒரு களிமண்ணால் படைக்கப்பட்ட ஆண், அந்த ஆணிலிருந்து ஒரு தண்ணீரால ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அப்போ அவரோட உள்ளம் எப்படி இருக்கும்? மிகவும் சாஃப்ட்னஸாக இருக்கும். பெண்களுடைய மிகவும் சாஃப்ட்னஸ் ஆகும். சும்மா சொன்னால் கோவப்படுவாங்க, சும்மா சொன்னால் மனம் கஷ்டமாயிரும் அவங்களுக்கு. ஆனால் பெண்களிடத்தில் நீங்கள் அன்பாக பேசுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினார்கள். அவரிடத்தில் நீங்கள் கோபமாக பேசாதீர்கள். இப்போ இருக்க கணவர் மேலே எப்போ தர மனைவியை தலாக் கூட பார்த்துட்டே இருக்கான். இப்போ பேசுவாளா அப்போ பேசுவாளா, அப்போ பேசுனே உனக்கு தலாக். அடுத்த பெண்மணி அவளும் ஏதாவது பேசுவாளா, அவளுக்கு தலாக். அடுத்த ஒரு பெண்மணி எந்திரிச்சிருக்கே வக்கு கிடையாது எனக்கு 9 முன்னாடி. அப்போ ஒரு பெண்மணித்தை நீங்க கோபமாகவும் பேசக்கூடாது, மிகவும் கடினமாகவும் பேசக்கூடாது. அவரிடத்து நீங்க அன்பாக பேச வேண்டும் என்று பெருமானார் வழிகாட்டுகிறார்கள். பெருமானாருடைய வழி, பெருமானாருடைய வாழ்க்கை வழிமுறைகள் அனைத்து சமுதாயத்திற்கும், அனைத்து கூட்டத்தாருக்கும், அனைத்து மனதை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் இப்போ இருக்க காலகட்டத்தில் மாதிரி ஒரு மனைவி ரெண்டு மனைவி கிடையாது. ரசூலுல்லாஹ்க்கு 11 மனைவி. அதோ ஒரே டைம் ரசூலுல்லாஹ் ஆச்சுன்னா 11 மனைவியை. ஒத்த மனைவிக்கே இங்கே பந்தாடுது, கணவன் போட்டு பந்தாடுது அந்த மனைவி. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 மனைவியை வைத்து கொண்டும் ஒவ்வொரு மனைவியும் எப்படி ஹேண்டில் பண்ணும் என்ற விஷயத்தை அறிந்து அதே போல் வாழ்க்கை நடத்தினார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நாள் மதீனாவுடைய வாசலில் ஒரு ஹபஷியர்கள், கருப்பர்கள் தன்னுடைய ஈட்டியை வச்சு சண்டை போட்டுருக்காங்க. சண்டை போடும் போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லா ரசூலுல்லா அதை பார்க்கணும் ஆசையாக இருக்கு, உங்களை கூட்டு போங்க என்று ரசூலுல்லாவோட ஆயிஷா அம்மா சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாவும் கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்றுக்காங்க. கத்ஃபுன் அலா வஜ்ஹி, ரசூலுல்லாவுடைய ஷோல்டர் மீது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய முகத்தை வைத்து அந்த காட்சிகளை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஹதீஸ் ரியாது சாலின் வரும்போது அதில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, பெருமானாருடைய கால்கள் வலியினால் ஆடிக்கொண்டிருக்கு. அப்பயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தலையை எடுக்காமல் அதை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று ஹதீஸை வருகிறது. கண்ணித்து குறித்தார்களே. அப்போ ஒரு மனைவிக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் மனைவி பெற வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் தன்னுடைய முபாரக்கான கால்கள், பெருமானாருடைய கால்கள் அங்கிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராம மனைவிக்காக நின்று கொண்டிருந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் ஈமானில் பரிபூர்ணமானவன் தெரியுமா? குணங்களிலும் மனைவி இடத்தில் இவன் எனக்கு நல்ல கணவன் என்று சான்றிதழ் பெற்றவன் தான் பரிபூர்ணான முஃமின் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதே போல் தன்னுடைய வாழ்க்கையும் வாழ்ந்து காட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 50 வயசு மேலே இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு வயசு கம்மியாக இருந்துச்சு. அப்பயும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளாண்டாங்க, ஓடி பிடிச்சி விளாண்டாங்க. அந்த சம்பவத்தை கேட்கும் பொழுது முதலில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கும் ஓட்டப்பந்தயம் வைக்கும் போது ஆயிஷா இளமையாக இருந்தாங்க. ஓட்டப்பந்தயத்தில் ஃபர்ஸ்ட் ஆயிஷா ரலியல்லாஹு வந்துடுறாங்க. கொஞ்சம் நாளைக்கு பிறகு கொஞ்சம் ஆயிஷா குண்டாயிடுறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் ஜெயித்து விடுகிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இப்போ நான் ஜெயிச்சிட்டேன் பார்த்தியா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ சொல்றாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிமார்களிடத்திலும் தன்னுடைய சமூகத்திற்களிடத்திலும் அன்பாகவும் பாசமாகவும் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி அழகாக நடந்து இந்த உம்மத்துக்கு வழிகாட்டின கண்ணியத்து குறித்தாங்களே. இரண்டாவதாக இந்த உம்மத்திற்கு உலமாக்கள் எடுத்து வைக்கிறார்கள், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மூன்றாவதாக சொல்கிறார்கள். உலமாக்கள் மூன்றாவதாக இந்த பட்டியலை சொல்லும் பொழுது ஒரு முஸ்லீம் தன்னோட நண்பனுக்கு செய்ய வேண்டிய கடமை. இன்றைய சமூகத்திற்கு தாய் தந்தையரை காட்டிலும் மனைவிமார்களை காட்டிலும் நண்பர்கள் பின்னாடி அதிகமாக சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ ஒரு நண்பன் இடத்தில் ஒரு முஸ்லீம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அன்பாகவும் அவனுக்கு செய்ய வேண்டிய முதல் கடமை அவனிடத்தில் நல்லதாக பேசுவான். இவன் சின்ன பையனா இருப்பான், கல்யாணங்கள் ஆகக்கூடிய எல்லா விஷயமும் பேசுவான், அது பேசக்கூடாது. நண்பனிடத்தில் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த அந்த வழிமுறையை பற்றியும் பிற நகைச்சுவையாக பேசணும் தவிர மற்ற விஷயத்தை பற்றி நண்பனிடத்தில் கேட்கக்கூடாது. காஃபிர்கள் அந்த காலத்தில் எப்படி காஃபிர்கள் இருந்தாங்கன்னா வெறும் சண்டை. அந்த சண்டையில் காஃபிருக்கும் இன்னொரு காஃபிருக்கும் சண்டை புத்தி போய் சொல்லுவாங்களாமா, உன்னுடைய மண்டை ஓடு, அதை எரித்து அதில் சாராயத்தை குடிப்பேன் என்று காஃபிர்கள் வெறி கொண்டு பிற சகோதரத்தை சண்டை போடுவாங்க. கண்ணியத்து குறித்தாங்களே. ஆனால் இஸ்லாம் அதை காட்டவில்லை. பிறகு பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு இஸ்லாம் ஆனவர்கள். அப்பையும் காஃபிர்கள் அந்த சண்டையை விடாமே இருந்தாங்க, அப்பயும் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் தாலா அதை குறித்து கூறினான் குர்ஆனிலே, அஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, நீங்கள் காஃபிராக இருந்த நிலையில் பிற சகோதரரிடத்தில் சண்டை போட்டு கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் ஒரு தூதரை கொண்டு உங்களை நான் இஸ்லாத்தில் இணைத்தேனே, ஏன் அதற்கு பிறகும் சண்டை போடுறீங்க என்ற அல்லாஹ் தான் தன் திறமையை கேட்டு கண்ணித்து குறித்தாங்களே. எந்த ஒரு நண்பராக இருந்தாலும் அல்லாஹ்விற்காக நேசியுங்கள். அல்லாஹ்விற்காக நீங்கள் நேசித்தால் அது உங்களுக்கு இம்மையிலும் உதவியாக இருக்கணும், நாளை மறுமையில் அவனை கொண்டு அவன் செய்த சிறிய அமலை கொண்டாவது நீங்கள் நாளைக்கு மறுமையில் சுவனத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நம்ம பசங்க ஒன்லி ஸ்நாக்ஸ் தான். இன்னைக்கு நீ ஸ்நாக்ஸ் வந்தால் நீ நண்பன், நாளைக்கு நீ விரோதி. இன்னைக்கு அஸ்ரார் முறை ஸ்நாக்ஸ் வந்தாருன்னா நாளைக்கு காலி பண்ணிடுவாங்க. அடுத்த நாள் அஸ்ரார் மற்ற பசங்களுக்கு வில்லனா மாறிடுவார். அப்போது அல்லாஹ்வுக்காக நீங்கள் நேசிக்க வேண்டும். ஸ்நாக்ஸுக்காக மற்ற பொருளுக்காக நீங்க வந்து பிற மனிதரை நேசிக்கக்கூடாது, அல்லாஹ்விற்காக நேசிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா வாரத்தில் 2 நாட்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சுவனத்துடைய வாசல்கள் திறக்கப்படும். அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா இணை வைத்தவர்கள் அவர்களை தவிர மற்ற அனைவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் தாலா மன்னிப்பான். 2 பேரை தவிர, ஒன்று இணை வைத்தவர்கள், இன்னொன்று தன்னுடைய சகோதரிடத்தில் பகைமை வைத்தவர்களை தவிர அல்லாஹ் தாலா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அனைத்து மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கிற. கண்ணியத்து குறித்தார்களே, ஒரு சகோதரர் பிற சகோதரருக்கு ஒரு கட்டிடத்தை போர்.
எப்படி ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு ஒரு கட்டிடம் போர், ஒரு கட்டிடத்தில் ஏதாவது ஒரு டேமேஜ் பட்டுச்சுன்னா இன்னொரு அந்த கட்டிடம் ஃபுல்லாக அது அசிங்கமாக தெரியும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு கட்டிடத்தை போல். அப்போ சிந்திக்க வேண்டும், உங்களோட சகோதரத்தில் நீங்கள் அன்பாகவும் பாசமாகவும் இருங்கள். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப பைனக்கும். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பிரியம் கொள்ளாதவரை நீங்கள் யாரும் ஈமான் முழுமை அடைந்தவர் ஆக மாட்டீர்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கண்ணியத்துரித்தார்களே, இன்னைக்கு சமூகத்தை நாம் பார்க்க வேண்டும். அனைத்து சகோதரர்களும் அனைத்து மதத்தை சார்ந்தவர்களும் தன்னுடைய சகோதர மத்தியில் பிற மனிதர்கள் மத்தியில் பொறாமையும் போட்டி பொறாமையும் சூழ்ச்சியும் வஞ்சகமும் சென்று கொண்டிருக்கும் காலகட்டத்தில் நாம் பெருமான வாழ்க்கையும் வழிமுறைகளையும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையையும் பார்த்து அழகாக நடந்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை அனைத்து முஸ்லிம்களுக்கும் அனைத்து கூட்டத்தார்களுக்கும் மிகப்பெரிய உதாரணமாக இருக்கட்டும். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானோட உற்ற தோழர், அப்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கருக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சஹாபி. இரண்டு பேரும் ஒரு நாள் ரசூலாட்ட வராங்க. ரசூலா வீட்டில் இருக்கும் பொழுது ரசூலா கதை உள்ள பூட்டி இருக்கு. வெளில வந்து அபூபக்கர் நாயகமும் அலி ரலியல்லாஹு நிற்கிறாங்க. நின்னமும் என்னாது, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க அபூபக்கர்கிட்ட, அபூபக்கரை நீங்க கதவை தட்டுங்க, நீங்கள் தான் வந்து மனிதர்களே சிறந்த மனிதர், ஃபஸ்ட்டு நீங்க கதவை தட்டுங்க என்ற அலி கூற, அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் சிறந்த மனிதன் கிடையாது, சிறந்த பெண்மணி, அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்தவர் தான் மக்களில் சிறந்த மனிதர், எனவே நீங்க கதவை தட்டுங்க என்று அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க. பிறகு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, முதல் முதலில் சொவனத்துக்கு போகும்போது சொவனத்துடைய சாவி சோதனை மிஃப்தா உங்ககிட்ட தான் தரப்படும், நீங்க கதவை தட்டுங்க அலி கூறு. பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அலியே சோவனத்தில் நிறைய பேர் நீங்களா கூட்டு போவீங்க, எனவே நீங்க கதை திறங்க. இப்படியே பேசிட்டே இருந்தாங்க. கடைசி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் நீங்களே கதை திறங்க, ரெண்டு பேரும் தட்ட மாட்டாங்க, ஆகும்போது நீங்கள் பேசி பேசி அப்படியே போயிடுறாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ கதை திறங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமே வந்து நாயகத்திற்கு சொன்னதை சொல்லி வரலாறு கூறுகிறது. கண்ணியத்துரித்தானவரே, அப்போ விட்டு கொடுத்தல் என்று மனம் சகோதரருக்கு மத்தியிலும் ஒரு அன்பான பாசமும் இருக்கட்டும் என்று இந்த வரலாற்றை நாம் பார்த்து கொண்டிருக்கும். கண்ணியத்துரித்தார்களே, எனவே முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ற பட்டியலில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நிறைய பேர் வந்துடுவாங்க. இங்கே சொல்லக்கூடிய விஷயம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.